Episode 143. வெள்ளத்தின் அதிசயம். விஜயநகர அரசரின் அரண்மனை. மழை காலம் பருவம் கடந்ததும் நகரத்தை சுற்றியிருந்த பெரிய ஆறு புணர்ந்தது. அந்த வெள்ளம் மிகவும் பயங்கரமாக குடியிருப்புகளை கடந்து பசுமை நிலங்களை ஊரடித்தது. மக்கள் அச்சத்தில் இருந்தனர். ஆனால் அந்த வெள்ளம் சென்ற வழிகளில் சில விசித்திரமான மாற்றங்கள் ஏற்பட்டன. ஒரு கிராமத்தில் பழையன ஒரு செங்கல் மாளிகை முழுவதுமாக அழியாமல் எஞ்சியது. மற்ற இடங்களில் மரங்கள் சாய்ந்தும் வீடுகள் இடிந்தும் இருந்தன. ஆனால் அந்த மாளிகை மட்டும் சீராக நிலைத்திருந்தது. இதை கேட்ட அரசர் கிராம மக்கள் மற்றும் அமைச்சர்களிடம் விசாரிக்க ஆரம்பித்தார். இது ஏன் நடந்தது? வெள்ளம் எல்லா இடத்தையும் அழித்துவிட்டது. ஆனால் அந்த ஒரு மாளிகை மட்டும் ஏன் பாதிக்கப்படவில்லை? என்றார் ராஜா. பலரும் பல வாதங்களை முன்வைத்தனர். சிலர் அதனை தெய்வீக விஷயம் என்றார்கள். சிலர் புனித சக்தி அதனை காத்ததாக நம்பினர். ஆனால் அரசருக்கு நியாயமான விளக்கம் வேண்டும். அந்த நேரத்தில் அரண்மனையில் புகழ்பெற்ற வினோதவாதி தெனாலி ராமன் வந்தார். அரசர் அவரை அழைத்துச் சென்று இந்த விஷயத்தை விசாரிக்கச் சொன்னார். அரசர், தெனாலி, இந்த மாளிகை வெள்ளத்தால் பாதிக்கப்படாததற்கான காரணம் என்ன? இது ஒரு அதிசயமா, இல்லையென்றால் ஏதாவது அறிவியல் காரணமா? தெனாலி சிரித்தபடியே, மன்னா, ஒரு நாள் எனக்கு நேரில் அந்த இடத்தை பார்ப்பதற்கான அனுமதி அளியுங்கள். பிறகு உங்கள் கேள்விக்கு பதில் தருகிறேன். அந்த வார இறுதியில் தெனாலி அந்த கிராமத்திற்கு பயணம் செய்தார். வெள்ளம் தாக்கிய பாதைகள், நிலங்களை அவர் கவனித்தார். அந்த மாளிகையை அருகில் நின்று ஆய்வு செய்தார். பிறகு கிராமத்தின் மூதாட்டியிடம் பேசினார். மூதாட்டி, ஐயா, இந்த மாளிகையை எங்கள் மூதாதையர் கட்டினார்கள். அடித்தளத்தில் பெரிய பாறைகளை வைத்து அமைத்தார்கள். ஆண்டாண்டு காலமாக வெள்ளம் வந்தாலும் இந்த மாளிகை அசையவே இல்லை. தெனாலி வியந்தார். இதற்கெல்லாம் காரணம் கட்டுமானத்தின் தன்மைதான் என்று அவர் எண்ணினார். அரண்மனைக்கு திரும்பிய தெனாலி அரசரிடம் விளக்கினார். தெனாலி, மன்னா, இந்த மாளிகை வெள்ளத்தால் அழிக்கப்படாததற்கான காரணம் அதில் இல்லாமல் மற்ற கட்டடங்களில் இருக்கிறது. அந்த மாளிகை மிகச் சக்தி வாய்ந்த அடித்தளத்துடன் கட்டப்பட்டுள்ளது. வேரோடு நிலத்தில் பதியப்பட்ட பாறைகள் நீர் ஓட்டத்தை தாங்கியவை. மற்ற வீடுகள் இயல்பான முறையில் மட்டுமே கட்டப்பட்டன. அதனால்தான் அவை வெள்ளத்தில் சிதைந்தன. அரசர், அப்படியென்றால் இது ஒரு அறிவியல் மிக்க விஷயம் என்றுதானே? தெனாலி சிரித்தபடியே, ஆம் மன்னா. நம் வாழ்க்கையிலும் இப்படித்தான். அடித்தளம் உறுதியாக இருந்தால் எந்த வெள்ளமும் நம்மை அழிக்க முடியாது. அறிவும் அறிவார்ந்த திட்டமும் இருந்தால் இயற்கையின் சோதனைகளையும் தாண்டலாம். அரசர் வியப்புடன், தெனாலி, நீ சொல்வது உண்மைதான். எல்லா அமைச்சர்களும் இது ஒரு தெய்வீக விஷயம் என்று நம்பினர். ஆனால் நீ அறிவியல் நோக்கில் பார்த்து சரியான விளக்கம் அளித்தாய். தெனாலி, மன்னா, தெய்வம் நமக்குள் உள்ளது. ஆனால் நம்மால் முடியும் முயற்சியையும் நாம் செய்ய வேண்டும். அந்த சம்பவத்தின் பின் விஜயநகரத்தில் கட்டடங்களை உறுதியான அடித்தளத்துடன் கட்டவேண்டும் என அரசர் ஆணை பிறப்பித்தார். ஊர் மக்களுக்கு கட்டிடக்கலை மற்றும் பாதுகாப்பு வழிமுறைகள் பற்றி கற்றுக் கொடுக்கப்பட்டது. மக்கள் மீண்டும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். வெள்ளம் வந்தாலும் அவர்களின் அறிவு அடித்தளமாய் இருந்தது. அந்த அறிவை வழங்கியவர் நம் தெனாலி ராமன்தான்.